Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன் சொல்கிறோம்னா, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நிறைய கிரகம் பயணிக்குது. பத்தில் பாதியாவது இருக்கணும்பாங்க, நல்ல கிரகமே நிறைய இருக்குது. அது சம்மந்தமாக தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இந்த விருச்சக ராசி அப்படின்னாலே வைராக்கியம் மிக்க ராசி. காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், போராட்ட குணம் உண்டு. செவ்வாய் தான் அதிபதி, அதிபதியாக கொண்டவங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறது தேடலை சொல்லக்கூடிய ராசிகள். இவங்க நிறைய விஷயம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அது நிறைய விஷயத்துக்கு நல்லதாக இருக்கும், ஒரு சில மைனஸாகவும் இருக்கும். இவங்களுக்கு ஆசிரியர் மனப்பான்மை நிறைய பேர்த்து நான் இவங்களே ஒரு டீச்சர் மாதிரி கதை சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறதுல சிறந்தவங்க. இந்த ராசி ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கிறது. நல்ல வார்த்தையாக பயன்படுத்துங்க. நீங்கள் சொல்கிறது நிறைய நேரத்தில் பளிச்சிரும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் இந்த ராசிக்கு சொல்லும்போது வேலை சம்மந்தப்பட்டதில் நிறைய மாறுதல் இருக்குது. அப்போ நான் சொல்கிறது வேலை வேறு, பிஸ்னஸ் அது வேறு. வேலை ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் பயணிக்கும் காலகட்டமாக வரும் காலகட்டம். பனி ஆறுக்குரிய பன்னெண்டில் வந்தோடனே என்ன நடக்குன்னா, வேலை சம்மந்தப்பட்ட மாறுதல் ஏற்படும், தடைகள் விலகக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. நிறைய பயணங்கள் இருக்குங்க. இந்த நேரத்தில் தான் வேலை சம்மந்தப்பட்டதுக்காக நிறைய பயணங்கள் வந்துடும். அதெல்லாமே இப்போ மாறலாமா, இது மாறினா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, வேறு பக்கம் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒர்க் பண்ணுற இடத்துல இன்னொரு சூட்சமம் என்ன நடக்கும்னா, புதுசாக கற்றுக்கிற யோகம் புதுசு புதுசாக இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னா அந்த ஃபீல்டில் டெக்னாலஜிக்கல் அப்டேட் ஆகிருக்கும் இல்லையா, அது சம்மந்தப்பட்டிருப்பீங்க. Government rules and regulation norms, அப்போ அந்த ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கிற சட்டத்திட்டங்கள் எல்லாமே புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய விஷயங்கள் உண்டு. டாக்ஸேஷன், இந்த டாக்ஸேஷன்னு வந்து நிற்கும், வரி வரி சம்மந்தப்பட்டதில் நிற்கும். அது என்ன இதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல கௌரவம் அந்தஸ்து உண்டு, வேலை மாற்றங்கள் உண்டு, வெளிநாட்டு பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வாழ்த்துக்கள். இந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா, அது பொதுவாக இன்ஜினியர் படித்த மெடிசன் சம்மந்தப்பட்ட மாணவர்கள் நிறைய பேர் முயற்சி பண்ணிவிட்டு இப்போ தான் காலேஜெல்லாம் சேர்ந்துருக்காங்க. இப்போ என்னென்னா, இப்போ உங்கள் ஒரு இன்பச் சுற்றுலா ஒரு வந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே ஒரு டூரு ஒரு கோர்ஸு அப்படின்னு ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிப்பாங்க. இதில் நீங்கள் ஷைன் பண்ணிடுங்க, இதாக இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு வெளியே கூப்பிட்டு போனால் நிறைய புரிதல் ஏற்பட வேண்டிய ராசி இந்த நேரத்துக்கு மாணவர்களுக்கு. ஃபஸ்ட்டு லீவ் எடுக்காமல் போகணும். ஏன்னா நாளுக்குரியவர் உங்கள் ராசிக்கு நாளுக்குரிய வக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் புதிய புதிய விஷயங்கள் உங்களுக்கு அல் கம்ப்ளீட்டாக நியூவாக இருக்கும். ஃபஸ்ட்டு இடம் செட் ஆகுமா இல்லையான்னு ஃபீல் வரும். பட் உண்மையாகவே நல்லாயிருக்கும். தைரியமாக இருங்க. மாணவர்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதத்துக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு இந்த ராசிக்கு பஞ்சமே இல்லை. திருமணம் நடக்குமா நடக்காதா பல குழப்படிகள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு திருமண யோகம் உண்டு. ஆனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும், அதையும் பேசிடுவோம். பொதுவாங்க திருமணம் பார்க்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கணும், நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள், கட்ட ரீதியான பொருத்தங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உண்மையாகவே நமக்கு தசாபுத்தி பொருத்தம் இருக்கா, இதை பார்க்கணும். இந்த காலத்தில் ஆறாம் அதிபதி எல்லோரும் வலுப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதினா வேலை, எல்லோரும் வேலை. ஆறுங்கிறது ஏழுக்கு விரயபாவம். அப்போ ஆ எல்லாரும் ஆறாம் பாவம் பயணிக்கிறனால அதற்கு பன்னெண்டாம் பாவம் தாம்பத்தியம், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், சுகங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய ஜாதகங்களை கோயிலில் வைக்க சொல்லுவேன். நிறைய பரிகாரங்கள் முதல்ல விட இப்போ தான் அதிகமாக இருக்கும். வாழை மரத்தாலி கட்டி பண்ணுறது, மாங்கல்யத்தை உண்டியில் போடுறது, நிறைய பரிகாரம். ஏன்னா இப்போ தான் கண் முன்னாடி நிறைய சம்பவங்கள் பார்க்கறனால தான். ரைட். உங்களுக்கு ஏழாம் அதிபதி கேதுவோட பிடியில் இருக்கிறனால ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு தான் திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். இப்பொழுது டைரெக்டாக திருமணம் சம்பந்தப்பட்ட அம்சம் குறைவு. ராகு கேதுன்னா உங்களுக்கு இருக்கணும் ஏழாம் அதிபதி தொடர்பு வந்துருச்சு, தடைகளை விளக்கிட்டு தான் பரிகாரம் போகணும், இதை மறந்துடக்கூடாது. இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணால் ஆவணி மாத இறுதியில் உங்களுக்கு சுப செய்திகள், சுப பலன்கள் வர ஆரம்பிக்கும். அதனால் இந்த கே சுக்கிரன் இந்த கேதுலேருந்து தாண்டணும். இந்த நேரத்தில் என்ன ஆகும்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஏற்படுற காலகட்டங்கள். ஆல்ரெடி கணவன் மனைவி இருக்கும் சார், சின்ன சின்ன சண்டையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆக மொத்தம் உறவுகளை மேம்படுத்த கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இப்போ சொந்த பந்தத்திலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. சொந்த பந்தங்கள் உங்களுக்கு புரியாத மாதிரி தான் நடப்பாங்க. நீங்கள் செய் நீங்கள் என்ன நல்லது சொன்னாலும் அது ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க. அது இந்த ஒரு டைம் பாயிண்ட். சரி, இப்போ நல்ல விஷயம் எதுன்னா பிஸ்னஸ்லாம். பிஸ்னஸில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய நிறைய தொடர்புகள், நிறைய விஷயங்கள், தடைப்பட்ட தொழில்கள் மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு இந்த கடன் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க அடைக்கக்கூடிய வழிவகைகள் பிறந்துடும். கடனை அடைத்து அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை. தொந்தரவு கொடுத்தவங்க விலக போகிறாங்க, எதிரிகள் விலகுறாங்க. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா சார் ஒரு இட பிரச்சனை, ஒரு வீடு ரீதியான பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதுக்கு தீர்வு ஏற்படும். விருச்சக ராசிக்கு மைண்டு ஃபுல்லும் வீடு, இடம், வண்டி ஏதோ ஒன்று பண்ணணும், கௌரவத்தை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்க அந்த தாய் தந்தையருடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் இவங்களுக்கே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக அந்த விருச்சக ராசிக்காரங்க அம்மா அப்பா கிட்ட மனஸ்தாபம் ஏற்பட்டது, பூர்வீக சொந்த தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஏற்பட்டது. இப்போ தான் அப்பாடா கொஞ்சம் அப்படியேங்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நல்ல காலங்கள் இப்போ தான் பிறக்க ஆரம்பிக்கிறது. சரி, இந்த மெடிசன் பற்றி பேசுவோம். இந்த ராசிக்கு அதான் முக்கியமானது. ரைட், யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து வேலை எப்போ, திருமணம் எப்போ, தொழில்துறையில் இருக்குமா, கடனை அடைக்க வழிவகைகள் என்ன, சொத்து வாங்குவோமா, மன நெருக்கடியிலிருந்து விடுபட வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரைட், இப்போ இந்த மருத்துவ செலவுகள் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. இப்போ என்ன வரும்னா, இப்போ பார்க்குற மருத்துவ செலவுகள் உங்களுக்கு க்யூர் ஆகிற வாய்ப்பு உண்டு. அப்போ இன்னும் இத்தனை நாளாக இருந்த தொந்தரவுகள், வயதானவர்கள், இந்த ரத்தம் சம்மந்த பிளட் செக்கப் கொடுத்தது பல பேர் பல டைம் கொடுத்துட்டாங்க, ரத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கோங்கிறாங்க. இதில் பல ட்ரீட்மெண்ட் எடுத்தது இந்த ராசி. இது ஒரு சிலர் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தது பல பேர். இந்த நேரத்தில் தாங்க உங்களுக்கு சின்னதாக திருப்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கு க்யூர் ஆக வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் பயப்பட தேவையில்லை.
இப்போ இந்த வண்டி வாகனத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருப்பாங்க. சீட்டு போட்ட பணத்தை வச்சு வண்டி வாங்குறது, இந்த நகையை அடகு வச்சு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு வண்டி வாகனம் நடக்கும். பொதுவாக உங்களுக்கு சிறு சேமிப்பு இந்த ராசிக்கு எப்பவுமே சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக சேர்த்து இந்த ராசி சேர்த்துருங்க. இதே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த வீடு மாற்றினேன், வாடகை வீடு மாற்றுறேன்னு வந்து நிற்பாங்க. இப்போ தான் ஆல்ரெடி சொத்து இருக்கும், தான் இருக்கிற சொத்துக்கு அருகில் சொத்து வாங்க முடியுமா அப்படின்னு வந்து நிற்பாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு அருகிலே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிற யோகம் இருக்குது, அதை பார்க்கலாம். சரி, இப்போ பார்ப்போம். பேச வேண்டியதுதான் ஒரு தொலை தூர பயணம், ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களாக இருக்கலாம், ஒரு தொழில் ரீதியாக இருக்கலாம். இது ஒன்று. சொந்த பந்தத்தில் நிறைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அதற்கு அட்டன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் தான் போக முடியுமா இல்லையான்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டு கடைசி நேரத்தில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு தொலைதூரமாக போகும்போது அங்கே இருக்கிற ஒரு கோயில்கள், குளங்களுக்கு போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு இப்போ ஒரு கோயில் வழிபாடு நிச்சயமாக தேவை. இதை பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெவல்யூஷன் ஏற்பட்டுரும் பிஸ்னஸ்லேருந்து, வருமானத்துலேருந்து. ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு என்னென்னா, குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வம், பெண் தெய்வமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு மாசாணி அம்மன் வழிபாடு சொல்லியிருக்கேன். பொள்ளாச்சி ஆனைமலை அருகில் இருக்கிற மாசாணி அம்மன். ஏன்னா மாசாணி அம்மன் வழிபாடு விருச்சக ராசிக்கு இப்போ பல தடைகளை போக்கிருச்சு, நம்பர் ஒன். ரெண்டாவது உடுப்பி கிருஷ்ணர், குழந்தை உடுப்பி கிருஷ்ணர் வழிபாடு ரெண்டு. இதோட சூட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோயில், அந்த கோயிலில் கல்யாணம் நடக்கணும். திருமணம் நடக்கும் விநாயகர் கோயிலில் பரிகாரம் பண்ணும் பொழுது போயிட்டு வரும்போது இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுது. இப்படி போயிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா வேலை ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட், சம்பள உயர்வு உண்டு, ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் நல்லதாக இருக்கும், டெவலப்மெண்ட் ஆகும். பப்ளிகேஷன், அதாவது பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி சம்மந்தப்பட்டது, உங்களை நோட்டீஸ் ஓட்டுறது, இது மாதிரி அத்தனை விஷயங்கள் நடந்து வேர்ட் ஆஃப் மவுத்தில் அடுத்த டெவலப்மெண்ட் எடுத்துரும். சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள் எதாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி சண்டைகள் ச சச்சரவுகள் இருந்தாலும் பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. கையிருப்பு பணம் நிற்கும். இந்த அடகு வைக்கலாமா வித்தரலாமான்றதெல்லாம் மீண்டு வந்துடுவீங்க. ஆக மொத்தம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் வாழ்க்கையில் ஜெயிக்க வச்சிருக்கும்போது மாற்றுக்கிறதுல வெற்றிகரமான மாதம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். விருச்சிக ராசி மிக அற்புதமான ராசி, மிக நுட்பமான ராசி, எதையும் துணிந்து செய்யக்கூடிய ராசி. இதை கிணத்து ராசின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த ராசி நேயர்கள் எப்பொழுதுமே கடுமையாக உழைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவரும், சில நேரங்களில் உறவுகளுக்கு நிறைய செஞ்சு நிறைய பிரச்சனைகளில் மாட்டி அமைதி இல்லாத தயவிக்கிற ராசியும் இந்த ராசி தான்.
அது இந்த மாதத்தில் நீங்கள் கடன்பட்டாவது பிரச்சனையில் மாட்டுவீங்க. இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் விலகி வாங்கன்னு நான் ஐடியா சொல்லி கொடுத்தா கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க. அது யார் அந்த ஐடியா கேட்பாங்கன்னா, அவங்க பிறந்த நேரத்தில் பிறப்பு ஜாதகத்தின் அப்படி ஒரு அமைப்பு இருந்து இப்போ நான் சொன்னால் நீங்கள் கேட்பீங்க. பொதுவாக இந்த ராசி நேயர்கள் யார் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, தன்னுடைய வார்த்தைகளில் வந்து ஒரு அசால்ட்டாக ஒரு அசட்டு தைரியமாக இருக்கக்கூடியவங்க. இதனால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதே இது ஆண் கிரகமாக இருந்ததுனாக்க மனைவி கிட்ட போய் தேவையில்லாத விளையாட்டு பேச்சு பேசுகிறேன்னு சொல்லி பம்பையை வளர்த்துவாங்க. அது மாதிரி பெண்ணாக இருந்தால் ஒரு விதமான விஷயங்களை பேசி அந்த இடத்துல அவங்க போகாததையே போனது மாதிரி ஒரு கற்பனை பண்ணி அவங்கள இழுத்து வம்பளை விட்டு இவங்க அமைதி இல்லாத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் ரெண்டு கூடைய குரு பகவான் எட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த ரெண்டை பார்க்கறதுனால பாத அந்த ரெண்டுக்கு பாதக ஸ்தானாதிபதி அந்த பாதக ஸ்தானத்திலிருந்து பார்ப்பதனால உங்கள் வாய் வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டும். யார் எது நல்லது செஞ்சால் கூட உங்களுக்கு கெட்டதாக தான் தோணும், கெட்டதாகவே மாறும் சிலருக்கு. சிலரை பொறுத்த வரையும் நல்லது ஒதுங்கியிருப்போம், நடக்கிறது நடக்கட்டும்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பொறுத்தவரையும் நல்லா குளித்து முழுவிட்டு அவங்க எந்த தெய்வத்தை வழிபடுறாங்களோ அந்த தெய்வத்தை நினைப்பது ரொம்ப சிறப்பு. அதிலும் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு சிறப்பான நிலை ஏற்படும். உங்களில் சில பேருக்கு கை கால் அடிபட்டு அதுக்காக கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். சிலருக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் திருப்பி எப்போ வரும்னு கேட்குற மாதிரி சூழ்நிலை வரும். ஒரு சிலருக்கு தன்னுடைய குழந்தைக்காக பணத்தை வாங்கி அதோட படிப்புக்காக செலவு பண்ணலாம். இப்படியெல்லாம் உங்களுடைய செலவு ஐட்டமானது அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் மனசுலையும் உடலளவையும் பாதிப்பு ஏற்படுத்தியிருப்பீங்க. ஆனாலும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்து இது ஏன் வந்தது, ஏன் எதனால் வந்தது என்று இந்த காலத்தில் இந்த ஆவணி மாதத்தில் கேட்டால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதை விட்டீங்கன்னா பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கும். ஊருக்கு எல்லாம் செய்வீங்க, உங்களுக்கும் செய்கிறது தான் நடக்காது. இதை சொல்லி தான் உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி மக்களோ இல்லை கணவனோ அந்த பிரச்சனையை வளர்ப்பாங்க. ஆகையினால் நீங்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆவணி மாதத்தை சிறப்பாக எடுத்து செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது உங்களுக்கு நிரந்தரமான சில விஷயங்கள் எல்லாம் நிரந்தரமாக்கப்படும். சில விஷயங்கள்லாம் வந்துட்டு போகும். அதை நீங்கள் பொருள்படுத்தாத விட்டுடுங்க, அது சிறப்பு. எதுவும் தாங்க முடியல என்றால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தை கேளுங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்கள்ட்ட பார்க்கறது வேறு, நாங்கள் எடுத்து சொல்கிற விதம் வேறு. காரணம் என்ன, ஐம்பது ஆண்டு அனுபவம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோதோ விஷயங்களை புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி அதனுடைய அனுபவத்தை எடுத்து இப்போ நாடி வர்றவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அவங்கவுங்க உண்மை சம்பவத்தை சொல்லும்போது அவங்க மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாங்க. நாங்களே புதுசாக கண்டுபிடிச்சி அதை சொல்லும்போது அதுக்குள்ளே இருக்க நிறைய விஷயங்களை நாங்களும் புரிஞ்சிக்க முடியுது. ஆகையினால் இந்த ஆவணி மாதத்தில் அந்த விருச்சிக ராசி நேயர்கள் மிகவும் அற்புதமாக அடுத்த நிலைக்கு போவதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகமாகிய குரு அஷ்டமத்துல எட்டுல மறைஞ்சிட்டார். சனி அஞ்சில் இருக்கார். ஆஹ் ராகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திலும் கேது வந்து பத்தாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ ராகு கேதுகள் நாலு பத்துல, சனி அஞ்சுல, குரு எட்டுலைங்கிறப்போ கொஞ்சம் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் அவ்வளோ நல்ல ஒரு அமைப்பு இல்லை. ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து விருச்சிக ராசி கொடுக்குது. ஆனால் அஷ்டமத்தில் போன குரு ஐந்தாம் இடம்ங்கிற குழந்தை பாவம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனிங்கிறப்போ சில உபாதைகள், சில வந்து அந்த குழந்தைகள் விஷயத்துல, அந்த உங்களுடைய நேட்டிவிட்டியில் இருக்கக்கூடிய அமைப்புகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சனியே பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பார்வையில் இருக்கும் பொழுது உறவுகள், காதல், பூர்வ புண்ணியம் இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். உறவுகளை சில பிரச்சனைகள், குழந்தை நிமித்தங்களாக, காதல் விஷயத்துல நீங்க என்ன செயல்பட நினைக்கிறீங்களோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை பெற்று விட்டார். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா செப்டம்பர் மூணாவது வாரம் நாலாவது வாரம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த சனியின் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகிறார், குரு பார்வை பெறுகிறார். அது அருமையான ஒரு விஷயம். ஸோ முதல் ரெண்டு வாரம் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் வந்து விருச்சிக ராசிக்கு இருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் சிரமப்படுவாங்க, கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கும், அடமன்சி இருக்கும், புடிவாதங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம புஷ் பண்ணும் பொழுது விருச்சிக ராசி குழந்தைங்க வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியே சனியின் இருக்கிறதுனால கொஞ்சம் லேசினஸ்ஸு, நேரமாக எந்திரிச்சு படிக்கிறது, சிரத்தையாக அவங்க விஷயத்தை பார்த்துக்கிறது, நல்ல ஹேபிட்ஸ் கல்டிவேட் பண்ணுறது, அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் சுணக்கங்கள் வரும். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் சாஃப்டாக பொறுமையாக தான் இருக்கணும். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ராசி அதிபதியோட மாற்றம் வந்து கொஞ்சம் நல்ல புத்தியும் நல்ல ஒழுக்கமும் நம்ம சொன்னால் அதை புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஸோ அது வந்து செவ்வாயின் சஞ்சாரம் நல்லா இருக்கு. அதே சமயத்தில் சூரிய புதன் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கே வருவது செகண்ட் ஹாஃப்லேருந்து அற்புதம். ஸோ வியாபாரத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து செப்டம்பர் தேர்ட்டிக்குள்ளே இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இதுவரை நம்ம தொழில் வேலையில் செய்யக்கூடிய முயற்சிக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்குதுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு வாரங்கள் சுமாரான பலன்களும், தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து அருமையான பலன்கள். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பாருங்க, கொஞ்சம் உடல் உபாதைகள், மன சோர்வுகள், திடீர்னு சில ஏதோ நம்ம விழுந்துடுறது, அடிபடுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வம்பு வழக்குகள் முடிவில்லாமல் இருக்கிறது, பங்காளிகள் சண்டை, இது எல்லாமே கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள். கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் சில விஷயங்கள் பெட்டராக வரக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் பெரிய லெவலில் போய் பிரச்சனை முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சாதாரணமாக முடியக்கூடிய அமைப்புகளாக முடியுது. ஸோ அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது தொழில் மேன்மை, தொழிலில் கொஞ்சம் சில டெவலப்மெண்ட்ஸ் வர்றது, கலைத்துறையில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் லைனில் இருக்கிறவங்க, மீடியா துறை, சினிமா லைன், பியூட்டி, ஃபேஷன் அது மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் க்ரோத்து, கொஞ்சம் ரெக்கக்னிஷன், பிராண்ட் வேல்யூ, அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கட்டாயம் இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் இப்போது இதுவரை மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிடப்பில் போட்ட மாதிரி எதையுமே நம்மளால் செய்ய முடியல, கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கிறது, வர வேண்டிய பணம் வரல, ஒரு இடம் விற்கலான்னு பார்க்குறோம் விற்க முடியல, அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு கான்ட்ராக்ட் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த கான்ட்ராக்ட் நடக்க மாட்டேங்குது, நம்ம படிக்கக்கூடிய விஷயத்தில் அடுத்த லெவல் ஆஃப் நம்ம படிக்கலான்னு பார்க்குறோம், அந்த கோர்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி சில அதிருப்திகள் போய்கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மாதத்தின் இறுதி பகுதியில் கொஞ்சம் சில ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. இது எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் நம்ம வந்து என்னென்ன நினைச்சோமோ அது இல்லாமல் வேற விதமான அமைப்புகள். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் நீங்கள் நினைச்சு அப்படிதான் வரணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்காமல் வேற விதமான அமைப்புல வேற ஒருத்தர் மூலமா நடந்து அதை ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் மைண்டு ஓப்பனாக வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணணும், இது இருந்தால் தான் நான் வந்து இது முடிப்பேன் அப்படின்னு நினச்சிக்காம கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக எப்படியோ விஷயங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மைண்டை வைக்கும் பொழுது பல ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வழி, ஒரு விஷயம் முடிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லை, பல வழி இருக்குதுங்கிறத நம்பணும். நீங்கள் அந்த பல வழியில நீங்கள் யோசிக்கும் பொழுதுதான் அந்த காரியத்தை எளிதில் முடிக்க முடியும். இல்லைன்னா ஒரே வழியில போய் முடிக்கணும்னு நினைச்சா முடிகிற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடையாது.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக இருந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் எல்லா விஷயங்களும் எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய சுணக்கமான ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு ஈஸியாக நம்ம கொஞ்சம் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் ஃபினான்ஷியல் பெட்டர்மெண்ட், கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிறது வந்து கொஞ்சம் பெற்று விட்டோம். ஓரளவுக்கு நம்ம வந்து நம்ம நினச்சதை பிளான் பண்ணதை வேற வழியில வேற மாதிரி நம்ம ஓரளவுக்கு அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கு. அதே சமயத்துல திருமணஸ்தானம், அதாவது உங்களுடைய நீங்க யாரை வந்து காதல் விஷயம் பண்றவங்க பார்த்தீங்கன்னா பண்றவங்க காதல் பண்றவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சுமூகமாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் மாதத்தின் இறுதி பகுதியில் உண்டு. திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல ஓரளவுக்கு நம்ம டெக்னிக்கல் ஐடி சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறோம், நமக்கு வேணுங்கிற ப்ராஜெக்ட் இல்லாமல் நம்ம பெஞ்சில் இருக்கோம், நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டான ப்ராஜெக்ட் கிடைக்கலங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் real estate, catering, medical, pharmacy அது மாதிரி லைனில் இருக்கும், இன்சூரன்ஸ் செக்டார் அது மாதிரி லைன் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையை செவ்வாய்க்கு வரும் பொழுது நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளி மாநிலம் டிராவல் திடீர்னு கொடுக்கும். ஸோ எப்போ இருந்தாலும் கிளம்புறக்கோ போகிறதுக்கு ரெடியாக இருங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கான்டாக்ட் கிளிக் ஆகி பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வந்து அந்த எல்சி அது மாதிரி முறையில் வந்து கேரண்டீட் மணி வச்சு தான் நீங்கள் பண்ணணும். நம்ம ஒரு டேர்ன் ஓவர் ஆகுது, ஒரு புது வாய்ப்பு வருதுன்ட்டு அவசரப்பட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்களுடைய சரக்கு நீங்கள் அனுப்புகிறப்போ பேமெண்ட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு குரு வந்து எட்டில் இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. அதே சமயத்தில் சனி ஐந்தில் இருக்கார், ராகு கேதுகள் நாலு ப பத்துல இருக்காங்க. அப்படிங்கிறப்போ தொழிலில் வந்து கொஞ்சம் கலக்கங்கள் கொடுக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி ஏதோ ஒன்று நட டெஸ்பரேட்டாக இருக்கிறீங்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக போய் ஒரு புது சிக்கலில் போய் மாட்டிக்காம ஓரளவுக்கு பொறுமையாக இருந்து செய்யும் பொழுது ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது நம்ம கொஞ்சம் லேட்டானாலும் ஓரளவுக்கு முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வந்து லேட்டர் இந்த மந்த் என்று சொல்லப்படுகிற அந்த செப்டம்பர் மாதம் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய இதில் கொஞ்சம் ஹோப்பும் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்து வர வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பாக நடந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுமூகமான ஒரு சூழ்நிலையும் நம்ம என்ன ஒரு உறவுகளை எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ, எந்த டிஸ்டர்பன்ஸ் நமக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருந்ததோ அது கொஞ்சம் சற்று விலகி ஓரளவுக்கு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் அண்ட் தேர்ட் வீக் அப்புறம், அதாவது கடைசி ஆஃப் என்று சொல்லப்படுகிற செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற third and fourth week of September வந்து நல்லபடி நல்ல விதத்தில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
Taste Daily. Taste the Daily.